மாதிரி இருக்கு. என்னென்ன மீன்?
இது பாறை, இது காணாங்கத்தை, இது சங்கரா, இது சீலா, இது எறா, நெத்திலி.
நண்டு எடுத்துன்னு வந்துக்கிறீங்களா?
இல்லை, நண்டு இன்னைக்கு இல்லை. திணி திணி நண்டாக இருக்குது, அதில் சதை இருக்காது.
அச்சோ, நண்டு தானே இன்னைக்கு வாங்கலான்னு வந்தேன்.
நாளை கழிச்சு எடுப்போம் நண்டு. எடுத்துகிட்டு வரேன் இன்னைக்கு இல்லை.
சரி சரி, புதன்கிழமை வேணா எடுத்துன்னு வாங்க.
ஆ எடுத்துகிட்டு வரேன், எடுத்துகிட்டு வரேன். ஏன்டா கொஞ்சம் சதை இருக்கணும். எடுத்துகிட்டு வந்து விலையா இருக்குது, சதை இல்லாமல் கொடுத்தேன்னா சதை இல்லைன்ட்டாங்க.
ஆ
ஒரு நாள் எடுத்துகிட்டு வந்து அந்த நண்டை, அதனால் கொடுக்கல.
ம் சரி, எறா போடுங்க.
ஆ
வேற எந்த மீன் இருக்கு?
சீலா இருக்குது, காணாங்கத்தை இருக்குது. உங்கள் பிடிச்ச மீன்.
எனக்கு பிடிச்ச மீன் தான் அன்றைக்கி செய்ய மாட்டோம்.
ஆ
சங்கரா ஒரு அரை கிலோ போட்டுரு,
ஆ எறா
எறா ஒரு அரை கிலோ போட்டு. எறா அதே ரேட்டு தானா? அன்னைக்கு சொன்ன ரேட்டே தானா எறா?
இல்லை, இன்னைக்கு நூற்றம்பது தான் எறா. கொண்டாரு.
இன்றைக்கி நான் சமைக்க போகிறதில்ல, நாளைக்கு தான் செய்ய போகிறேன்.
ஏன்?
இன்றைக்கி வந்து இப்போ இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்.
சரி சரி.
சரி, காலையில் அவங்க ஆஃபீஸ் கிளம்புறவங்க காலையில் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சா நாளைக்கு காலையில் செஞ்சுக்கலாம்.
ஏ
சங்கரா மீன் என்ன விலை?
ரெண்டும் சேர்ந்து முந்நூறுரூவா. அது நூற்றம்பது, இது நூற்றம்பது.
பூனையை விரட்டின்னு இருக்கிய நீ வந்து காலையில் எங்கன்னா தூங்குறாளா பாரு. காலையில் என் வேலையை கெடுக்கிறா, தூங்கவே மாட்டேங்கிறா.
இல்லை பொழுது அடைஞ்சு.
நல்லா ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிக்குது.
ஆ ஆ
ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு கரெக்டாக வந்துடுறா.
அரை கிலோ
கீழே உட்காரக்கூடாது, கீழே உட்காந்தா அடி, கீழே
சங்கரா இதை விட கொஞ்சம் பெருசாக இல்லை, சின்னதாக தான் இருக்குதுல்ல.
சின்னதாக தான் இருக்குது. இல்லாட்டா சீலை வாங்கிக்கிங்க.
உட்காந்து அடி.
சீலை பெருசாக இருக்குது, பாறை பெருசாக இருக்குது, காணாங்கத்தை பெருசு, சங்கரா தான் இது.
சங்கரா வாங்கி ரொம்ப நாள் ஆகுதுல்ல, அதனால் வாங்கிட்டேன்.
ஆ சரி.
நீங்களும் டக்கு டக்குன்னு அந்த எறாவை ஆஞ்சிடுறீங்க. நான் வந்து இன்னைக்கெல்லாம் உக்காந்துருப்பேன் அந்த எறாவை வச்சுக்கின்னு.
இன்ன வரைக்கெல்லாம் உட்காந்தா எப்போ நான் வியாபாரத்துக்கு போகிறது?
ட்ரைனிங் ஆயிடுச்சு.
ஏ பூனையை பார்த்துருச்சா?
பூனை விரட்டுறதே வேலை அவளுக்கு.
ஆ ஆ
பூனை நாய் அதான் சந்தோஷம்.
சரி, மீன் எறா ரெண்டு முந்நூறுரூபாவா?
ஆமாம்.
சரி, ஓகே.
பூனை நாய் தான் சந்தோஷம்.